Hi hello friends, good morning. Happy birthday கொண்டாடுறவங்களுக்கும் wedding day இன்றைக்கி செலப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு எங்கள் சார்பாக வந்து விஷஸ்ங்க. இங்கே வந்து காவேரி போயிட்டு அப்படியே ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கின்னு ஒரே அழங்க, தேம்பி தேம்பி அழ, வானத்தை விட்டத்தை பார்த்துக்கின்னு அழுந்துனே இருக்கிற டைமில் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து விஜயும் காவேரியும் இருந்த அந்த மூமெண்ட்டை வந்து அப்படியே நினச்சி பார்க்குறாங்கங்க. நான் எப்படி விஜயை விட்டு கொடுத்தேன்னு எனக்கு தெரியலையே, உன்னை எடுக்கணும்னு நான் விட்டு கொடுத்துட்டேன்டா, உன்னை பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போகிறேன்னு எனக்கு தெரியலையே, என் மனசு உன்னை வேண்டான்னு சொன்னாலும் உன்னையே சுற்றி சுற்றி வருதேடான்னு சொல்லினே இருக்கிற டைமில் வந்து விஜய் கிட்டேருந்து ஒரு மெசேஜ், காவேரி நீ வீடை போய் சேர்ந்துட்டியான்னு கேட்கும் போது இன்னும் மெசேஜ் வரலையேன்னு விஜய் பார்த்துனே இருக்குவார். சரி காலாவது போடலான்ட்டு ஃபோன் கால் போடும்போது காவேரி அந்த ஃபோனையும் எடுக்கலை. அந்த ஃபோனை பார்த்துட்டு காவேரி அழுவுறாங்க பாருங்கள். ஐயோயோயோப்பா, வேறு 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 லெவலுங்க. மேட் ஃபார் ஈச் அதர்ன்னு சொல்லுவாங்க, அது விஜயும் காவேரியும் மட்டும்தாங்க. வீக்கா ஃபேன்ஸுக்கு வந்து அப்படியே தரமாக கொடுக்குறாங்கங்க.